அடுத்து male volunteers. Okay, Anand, Bhaakeeswaran, Ilaiyaraja, Nirmal, Vasanth, Naga, Venu, Parthiban, Ruben, Siva, Sam. Student volunteers Ajay, Shanjit, Ruthvik, Rithini, Saasvikan, Guru Sathish. Please come on stage.
இங்க வந்து எல்லாரும் இன் பர்சனா வந்து கூட சில பேர் வாலண்டியர் பண்ணியிருக்காங்க. Please come to the stage whoever volunteered. எல்லாரோட சப்போர்ட்ல தான் நாங்கள் வந்து இந்த ப்ரோக்ராமை நடத்துகிறோம். ப்ளீஸ் கம் ஃபார்வர்டுங்க. எல்லாரும் இங்க லோக்கலாக வந்து வாலண்டியர் பண்ணியிருந்தா. Kids
Kids volunteers யாராவது பேர் விட்டிருந்தா, அடல்ட் Volunteers பேர் விட்டிருந்தா தயவு செய்து வாங்க.
Sanjith,
ஓகே, எங்க லேடிஸுக்கு அவ்வளோ தூரம் பேசணும் இல்லையா? அப்போ மென்னுக்கு ஏதாவது பேசணும் இல்லையா?
Rithini.
பேசணுமா வேணாமா? வேணாம் வேணாமா? எங்க இவங்களோட எஃபர்ட்டும் பெண்களோட எஃபர்ட்டுக்கு ஈடு இணை இல்லாதது. அதே மாதிரி இவங்களுக்கு நீங்கள் சொன்ன மாதிரி சிம்பிளாக சொன்னால், நம்ம மக்கள்லாம் யாதும் ஊரும் யாதும் ஊரே யாவரும் கேளீர், அதுக்கடுத்து என்ன, தீதும் நன்றும் பிறர் தர வாரா. அதாவது எங்கள் ஆளுங்கெல்லாம் வந்து ரொம்ப ஈஸி கோயிங். ஓகே மச்சி கூப்பிட்றியா, வாடா நான் வரேன்டா, ஓகேங்களா? அந்த மாதிரி. அதே மாதிரி இங்கே இருக்க மேல் வாலண்டியர்ஸுக்கு வந்து எல்லாரும் நன்றி சொல்லுங்கள். இங்கே இருக்க அடல்ட்ஸ் யாராவது வந்து வாலண்டியர் பண்ணணும், இல்லை எங்களோடு சேர்ந்து கூட பணியாற்றணும். வாலண்டியருங்கிறத திருப்பி மாற்றி பேசலை, நீங்கள் எல்லாரும் வந்து எங்களோட கூட சேர்ந்து பணியாற்றினீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும்.